Hi guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம டோக்கியோ கோல் அனிமே சீசன் 3 உடைய எபிசோட் 11 தான் பார்க்க போறோம். அதனால இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எபிசோட பார்க்கலனா ப்ளீஸ் போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த சீசன் முடியறதுக்கே இன்னும் 2 எபிசோடு தான் இருக்கு. அதனால பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் அப்படியே நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்றாதீங்க. அதுக்கு பதிலா இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ போடுவேன், அதையும் பார்த்து முடிச்சுட்டு நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மத்த வீடியோ எல்லாத்தையும் டைம் இருக்குதுன்ற பட்சத்துல நீங்க செக் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது இன்ஃபினிட்டி அனிமேஷன் சேனல். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த எபிசோடுக்குள்ள போயிடலாம். சோ இந்த எபிசோட் ஓபன் பண்ணதும் இந்த ஐகிரி ட்ரீயோட லீடர் இருக்கா இல்லையா, இவ ஒரு பில்டிங் மேல நின்னுகிட்டு தோ தெரியுது இல்ல அந்த பில்டிங், அதுலதான் நம்ம வேலையை எல்லாத்தையும் ஆரம்பிக்க போறோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தா சிசிஜி மெம்பர்ஸ் இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே புடிச்சு போட்டு கொன்னுகிட்டு இருக்காங்க. ஏன் இங்க இருக்கவங்க ஹியூமன் தெரிஞ்சா கூட அவங்களையுமே பாரபட்சம் பார்க்காம கொன்னு கடாசுறாங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஷூ உடைய கம்பெனில கோல்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணல, ஹியூமன்ஸும் ஒர்க் பண்றாங்கன்னு. அதனாலதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோல்ஸா இருந்தாலும் சரி ஹியூமன்ஸா இருந்தாலும் சரி எங்களுக்கு எல்லாரும் ஒண்ணு தாண்டான்னு சிசிஜி மெம்பர்ஸ் ஒரு பக்கம் இவங்க எல்லாருமே கொண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் ஷூ எதுக்காக இந்த மாதிரி எல்லாருமே பண்றாங்க, ஏன் என்னுடைய ஒருத்தனுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு இவங்க எல்லாருமே சாக்ரிஃபைஸ் பண்றாங்கன்னு ரூம்குள்ள உட்கார்ந்துகிட்டு ரொம்பவுமே குழம்பி போய் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து கரெக்டா இந்த இடத்துக்கு இன்னொரு சர்வெண்ட் வர, பரவாயில்ல நீங்களாச்சும் உயிரோட இருக்கீங்களே, என்னுடைய அப்பாக்கு என்னாச்சு? மாஸ்டர் உங்க அப்பாவை நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் எங்க கூட வந்திருக்கேன்னு, ஆனா அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால இப்போதைக்கு எங்களுக்கும் வேற வழி கிடையாது, உங்களுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக நாங்களும் என்ன வேணாலும் பண்ணுவோம். சோ மாஸ்டர் நாங்க இங்க இருந்து போயிட்டு சண்டை போட ஆரம்பிச்சதும் நீங்க உடனே ரூஃபுக்கு போயிடுங்க, அங்க ஒரு ஹெலிகாப்டர் வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுன்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க கிளம்ப போற நேரத்துல மாச்சுமாய் ஒரு நிமிஷம் நீ போயிட்டு திரும்ப வருவல்ல, எனக்கு பிராமிஸ் பண்ணுன்னு ஷூ எப்பயும் சின்ன வயசுல இருந்து கேக்குற மாதிரி இவகிட்ட பிராமிஸ் கேக்குறான். ஏன்னா ஷூ தன்னுடைய சர்வெண்ட்டை வந்து சாதாரண ஒரு சர்வெண்ட்னு மட்டும் நினைக்காம தன்னுடைய ஃபேமிலியில இருக்கிற ஒருத்தவங்க தான் நினைப்பான். அந்த மாதிரி தான் இவங்கள தன்னுடைய சின்ன வயசுல இருந்து ஒரு சிஸ்டர் மாதிரி பார்த்திருப்பான். அதனால இவங்க எப்பயுமே எங்க போனாலும் சரி எனக்கு பிராமிஸ் பண்ணுங்க, நீங்க திரும்பி வருவீங்களான்னு கேட்கும்போது இவங்களும் நான் திரும்ப வருவேன் மாஸ்டர்னு பிராமிஸ் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல இவன் பிராமிஸ் கேட்கும் போது, இல்ல மாஸ்டர் இந்த தடவை என்னால பிராமிஸ் பண்ண முடியாது, ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது இல்லையா, அதனால நான் பிராமிஸ் பண்ண விரும்பல மாஸ்டர், அதுக்கு பதிலா இந்த இடத்துல நான் சண்டை போட விரும்புறேன், சோ நான் போயிட்டு எல்லாரும் கூடயும் சண்டை போட ஆரம்பிக்க போறேன், நீங்க இங்க இருந்து கிளம்புங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் இங்க வரக்கூடிய சிசிஜி மெம்பர்ஸ் தடுக்கிறதுக்காக போக, இன்னொரு பக்கம் குயின் ஸ்குவாட்ல இருக்கவங்க எல்லாரும் வேக வேகமா ஒரு ஒரு ஃப்ளோரா ஏறி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அது போக எக்கச்சக்க கோல்ஸையும் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஐசிஏ இந்த பில்டிங்கோடைய டாப்புக்கு போக சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏன்னா டாப்ல இருந்து யாராச்சும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா, அதனாலதான் இந்த பில்டிங்கோடைய டாப்புக்கு போப்பான்னு சொன்ன அடுத்த செகண்டே இவன் இருக்கக்கூடிய ஃப்ளோர்ல இருந்து ஜம்ப் பண்ணி வெளியில வந்ததும் தன்னுடைய காகனையை யூஸ் பண்ணி இந்த பில்டிங்கோடைய டாப்புக்கு போக கரெக்டா ஷூவும் இப்பதான் இந்த பில்டிங்கோடைய டாப்புக்கும் வந்திருப்பான். அதனால இவனை பார்த்த உடனே ஐசிஏ இவனான்ற மாதிரி லைட்டா கொஞ்சம் ஆச்சரியத்தில் நின்னுட்டு இருக்கும் போது தேர்ட் வார்டோட லீடரும் என்னப்பா மேல போயிட்டியா, அங்க யாராச்சும் இருக்காங்களா, ஏதாச்சும் ஆபத்தான்ற மாதிரி கேட்க, இல்ல இங்க யாரும் இல்ல, நான் மட்டும் தான் தனியா இருக்கிறேன்னு போய் சொல்லிடுறான். ஏன்னா இப்ப ரீசெண்ட் டேஸா ஷூவும் இவனும் நல்லா பழகிட்டு இருக்காங்க இல்லையா, அப்படி இருக்கும்போது இவன் இந்த இடத்துக்கு வந்ததுமே இவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு இவன் ஒரு கோல்னு. அதனால இவனை கொல்றதா இல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இல்ல இங்க யாருமே இல்லைன்னு போய் சொன்னதுக்கு அப்புறம், இங்க பாரு உன்னை கொல்லணுன்ற இன்டென்ஷன் எனக்கு கிடையாது, அதுக்கு பதிலா உன்னை இங்க இருந்து காப்பாத்தணும் தான் நினைக்கிறேன், சோ அதனால உன்னுடைய அப்பா மாதிரி நீனும் எங்க கிட்ட சரண்டர் ஆயிடு, சரண்டர் ஆனா மட்டும் தான் உன்னால இப்ப இந்த இடத்துல உயிரோட இருக்க முடியும்னு சொல்லவும் ஷூ எதுவுமே கேட்காம என்னது நான் சரண்டர் ஆகணுமா, அதுக்கு வாய்ப்பே இல்லடான்னு புடிச்சு போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இன்னைக்கு இவனை காப்பாத்தணுன்றதுக்காக இவனுடைய கம்பெனியில வேலை செய்யக்கூடிய எல்லாருமே தன்னுடைய உயிரை பணைய வச்சு இவனுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனாலதான் என்னால உன்கிட்ட சரண்டர் ஆக முடியாது, எனக்காக போராடுறவங்களுக்காகவும் என்னுடைய ஃபேமிலிக்காகவும் நான் இந்த சிசிஜி எதிர்த்து சண்டை போட தான் போறேன். அது மட்டும் இல்லாம ஐசி சாசுகே நான் யாரு நான் யாரு நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பல்ல, அதுக்கான பதிலையும் இன்னைக்கு நான் உனக்கு சொல்ல போறேன்டான்னு இந்த பக்கம் இவன் சண்டை போடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்க, இதே பில்டிங்ல இன்னொரு பக்கம் ஒரு வித்தியாசமான கோலை ஒரு டீம் பாக்குறாங்க. இருந்தாலும் இந்த கோல் தனியா தான் வந்திருக்குதுன்றதுனால இதுல இருக்கக்கூடிய சீனியர் இன்வெஸ்டிகேட்டர் நான் இதை பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இவருடைய ஒரு பக்கத்து கையையே அசால்ட்டா பிச்சு எரிஞ்சிருக்கும். அதனால இது சாதாரண கோல் இல்ல, இது கூட சண்டை போட வேணாம், நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து தப்பிச்சு உங்களுடைய உயிரை காப்பாத்திக்கோங்கன்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்க, இவருடைய அசிஸ்டன்ட் அதெல்லாம் கேட்காம சார் என்ன சார் ஒத்த கோல் தான் சார், தெரியாதனமா உங்களுடைய கை போயிடுச்சு, அதுக்குன்னு பயந்து போய் ஏன் சார் ஓட சொல்றீங்க, அதுக்கு பதிலா தைரியமா சண்டை போட சொல்லுங்க, இப்ப பாருங்க எங்களுடைய பவர் இவங்க சண்டை போட போக அடுத்த செகண்டே இந்த கோல் இவங்க ரெண்டு பேரையும் சின்ன பின்னமாக்கிட்டு இந்த சீனியர் இன்வெஸ்டிகேட்டரையும் போட்டு தள்ளிடுச்சு. அதனால இந்த விஷயத்தை பத்தி வெளியில மானிட்டர் பண்ணிட்டு இருக்கவங்க தேர்ட் வார்டு ஹெட்டுக்கு சொன்ன உடனே இவங்க சரி ஓகே நான் பாத்துக்கிறேன், அந்த கோல் எங்க இருந்தாலும் நான் போட்டு தள்ளுன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஷூ ஓடி ரெண்டு சர்வன்ஸ் வெளியில போயிட்டு சண்டை போடுறதுக்காக போனாங்க இல்லையா, அவங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஷிகியோடைய டீம் எங்க இருக்குதுன்றதை தேடி கண்டுபிடிச்சி சண்டை போடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஏன்னா இவன் தானே இவங்களுடைய ஃபேமிலியில இருக்கவங்கள கொடூரமா டார்ச்சர் பண்ணி கொன்னான். அதனாலதான் இவனுக்கும் இவனுடைய டீமுக்கும் எங்க கையில தான் சாவுன்னு இந்த இடத்துக்கு இங்க வந்த உடனே மாரு ஷிகியை போட்டு தள்ளுறதுக்காக போய் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த டீம்ல புதுசா சேர்ந்திருக்கிறவங்களை கொல்றதுக்காக ஷூவோடைய அக்கா தன்னால முடிஞ்ச அளவுக்கு கொடூரமா அட்டாக் பண்றாங்க. ஆனா இவ பண்ணக்கூடிய ஒரு அட்டாக் கூட இந்த பொண்ணு மேல விழவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய குயின் கே வச்சுக்கிட்டு செம ஃபாஸ்டா சண்டை போடுறா. அதனால இந்த டீம் கூட இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் குயின்ஸ் டீம் கூட சண்டை போடுறதுக்காக ஐகிரி ட்ரீயோடைய வலது கை வந்திருக்கா புள்ள. அதாவது ஒருத்தன் சைபாக் மாதிரி இருப்பான் இல்லையா, அவன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். அதனால இவனை பார்த்த உடனே இவன் சாதாரண ஒரு கோல் மாதிரி தானே இருக்கிறான், அசால்ட்டா இவனை போட்டு தள்ளிடலான்னு இவங்க குயின் கே வெளியில எடுக்கிறதுக்குள்ள இவன் தன்னுடைய காகுனியை வச்சு இவங்களை அட்டாக் பண்ணவும் அடியாத்து இது இன்னும் இவ்வளவு கொடூரமா அட்டாக் பண்ணுது, சரி ஓகே இப்படியே போயிட்டு இருந்தா சரி வராது, நம்மளுடைய பவரை காட்டுவோம்னு குயின் ஸ்குவாட்ல இருக்கிறவங்க இவனை லாக் பண்ணி அட்டாக் பண்றதுக்காக இன்னமும் ட்ரை பண்றாங்க. ஆனா அது கூட இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. ஏன்னா இவனுடைய உடம்பு தான் ரெண்டா பிஞ்சு போனா கூட திரும்ப வந்து ஒட்டிக்குது இல்லையா. அதனால இதை பார்த்த உடனே ஐயோ இவன் ஒண்ணும் சாதாரண கொல்லாம் கிடையாது, இவனை கொல்றது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும், அதனால இப்ப நம்ம என்னடா பண்றதுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போது ஜின்ஷி இப்பதான் தான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த புது குயின் கேவை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறான். ஏன்னா நட்கிராக்கருடைய குயின் கே ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு குயின் கே, அதனால இதை வச்சு இவனை போட்டு தள்ள முடியும்னு இவங்க எல்லாருமே சேர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நடுவுல ஒரு சின்னதா ஒரு கேப் கிடைக்கவும் ஜின்ஷி தன்னுடைய குயின் கேவை எடுத்துட்டு போயிட்டு நடு உடம்புல சொருவிட்டு வர அது அப்படியே வெடிச்சு உடம்பு எல்லாத்தையும் செதற அடிக்குது. ஆனா இப்படி பண்ணதுதான் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அந்த சைபாக் கோல் தான் கொடூரமான ரீஜெனரேஷன் எபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு கோலாச்சே. அதனால இது செதறி போன எல்லாத்தையும் திரும்ப ஒன்னா சேர்த்து இதோட ஹியூமன் ஃபார்முக்கு மாறுறதுக்கு பதிலா டென்டகல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மான்ஸ்டர் ஃபார்முக்கு மாறினதும் இவங்க எல்லாருமே புடிச்சு போட்டு கொடூரமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த பக்கம் இதை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஷீகி டீம் கூட சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய நம்ம ஷூவோடைய அக்கா இருக்கா இல்லையா, அவளுக்கு சின்ன வயசுல நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாம அது கூடவே சேர்த்து அவங்க கிட்ட ப்ராமிஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் இவளுக்கு ஞாபகம் வரவும் சரி ஓகே ஷூ என்கிட்ட கடைசியா சொன்னது என்ன, பத்திரமா திரும்பி வாங்கன்றதுதான், அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா இந்த சண்டையை முடிச்சு நான் ஷூ கிட்ட போகணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது லைட்டா ஒரு சின்ன கேப் கிடைக்கவும் இவனுடைய கையில இருக்கக்கூடிய குயின் கேவை தட்டி விட்டுட்டு காகுனியை வச்சு வயிற்றுலே ஒரு இறக்கு இறக்க இந்த பொண்ணுக்கு எக்கச்சக்கமான பிளட் லாஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனா இதை பத்தி கூட இவ கவலைப்படாம இந்த கோலை கொல்ற அளவுக்கு இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு வெப்பனை கொடுக்க சொல்லி கேட்கிறா. அதனால இந்த வெப்பனை வாங்கினதும் நான் சாகிறதா இருந்தாலும் உங்களெல்லாம் கொண்டுதான் சாவுன்னு இந்த பவரை ரிலீஸ் பண்ண ஷூடைய அக்காவும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு இதை தடுத்துக்கிட்டே இருக்காங்களே தவிர இதை மீறி போயிட்டு அவளை அட்டாக் பண்ணவே முடியல. அதனால என்னடா பண்றது இப்பன்ற மாதிரி யோசிக்கும் போதுதான் ஸ்ரீகி கூட சண்டை போட்டுட்டு இருந்தவன் இருக்கான் இல்லையா, அவன் டக்குன்னு ஹே நீ எதுக்கும் கவலைப்படாத, என்னோட உயிரை கொடுத்தாலாச்சும் நம்ம ஃபேமிலிக்காக இவங்களை நம்ம கொல்லுவோன்னு ஜம்ப் பண்ணி வந்து தன்னுடைய உடம்பு பாதி காணா போறது கூட கவலைப்படாம இந்த பொண்ணுடைய தலையை அவன் செதைச்சிட்டு போக இதை பார்த்துட்டு ஜின்ஷி நான் உங்களை கொல்லாம விட மாட்டேன்னு கோவத்துல தன்னுடைய ரம்பத்தை எடுத்துட்டு வந்திருப்பான். ஆனா பின்னாடி பாதி உடம்போட கடக்கக்கூடிய மாரோடைய உடம்புல லைட்டா இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்கவும் அதுக்கு நீ என்ன தாண்டி போகணும்டான்னு திரும்ப காகுனியை வச்சு இவனுடைய முதுகுல ஒரு ஓட்டைய போட இந்த கேப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஷூவுடைய அக்காவும் இவனை புடிச்சு போட்டு போனாட்டி அடிச்சு எந்த ரம்பத்தை வச்சு இவங்களுடைய ஃபேமிலியை போட்டு தள்ளினானோ அதே ரம்பத்தாலே இவனுடைய மண்டையை பொளந்து சாவடிச்சுட்டு இப்போ உங்களுடைய ஆன்மா சாந்தி அடையும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் ஷூக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இங்க இருக்கவங்களையும் நான் கொண்டாக்கணும், அதனால இவங்களை கொண்டுட்டு டைரக்டா நான் ஷூ கிட்ட போக போறேன்னு இவங்க ஷீகியுடைய அசிஸ்டன்ட போய் அட்டாக் பண்ண போனா அவன் டக்குன்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மெம்பரை புடிச்சு தனக்கு ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டான். அதனால ஏன் சார் இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி பக்கத்துல இருக்கவன் கேட்கும் போது, ஹோ என்ன பார்த்து நீ கேள்வி கேட்கிறியா, அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்லடா, பேசாம இருக்கணும். அது மட்டும் இல்லாம நான் உயிர் வாழறதுக்காக யாரை எப்படி வேணா என்ன வேணா பண்ணுவேன், அது போக எனக்கு ஃபன்னு தேவைன்னா இந்த சிசிஜி கூடயும் விளையாடுவேன், ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்குதுடா, அதனால இப்ப நான் பண்ண போறது வேடிக்கை மட்டும் பாருன்னு இவனுடைய வெறும் கையை வச்சுக்கிட்டே அசால்ட்டா இவங்க கூட சண்டை போட்டு இவங்க ரெண்டு கண்ணையுமே புடுங்கி எடுத்துட்டான். அது மட்டும் இல்லாம இப்படி புடுங்கி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் யாருன்னு நினைச்சேன், இந்த சிசிஜியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய one of the most powerful person. அப்படி இருக்கும்போது என்ன நீ தொடலாம்னு நினைச்சியா, அதுக்கு வாய்ப்பே இல்ல. சோ செத்து போடின்னு ஷிகியோடைய ரம்பத்தை எடுத்து இவ்வளவு இந்த பக்கம் கொடூரமா இவன் போட்டு தள்ள, இன்னொரு பக்கம் ஷூவுக்கும் ஐசேவுக்கும் கொடூரமான சண்டை இப்ப ஆரம்பிக்குது. ஆனா இதுல எப்பயும் போல ஷூ தான் அடி வாங்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இவன் தான் ஐசேவா இருந்தாலும் காணிக்கையுடைய எபிலிட்டிஸ் எல்லாம் இவனுக்குள்ள இருக்கு இல்லையா, அதனாலதான் ஷூ ஒவ்வொரு வாட்டியும் அட்டாக் பண்ணும்போது அசால்ட்டா டாச் பண்ணிட்டு இவன் புடிச்சு போட்டு அடி அடின்னு அடிச்சு ஒரு கட்டத்துல லாக் பண்ணி புடிச்சதுக்கு அப்புறம் இங்க பாரு நான் இப்ப சொல்றதை கேளு, ஒழுங்கா சரண்டர் ஆயிடுன்னு சொல்லி கேக்குறான். ஆனா ஷூ இப்பயும் டேய் நான் சரண்டர் ஆவன்னு நினைக்கிறியாடா, அதுக்கு வாய்ப்பே இல்ல, ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நீ தான் முக்கியம் முக்கியம் நினைச்சு நான் எக்கச்சக்கமான தப்பு பண்ணிட்டேன்டா, அந்த தப்பை எல்லாத்தையும் நான் சரி செய்யணும்னா ஒண்ணு நான் உன்னை கொல்லணும், இல்ல நீ என்ன கொல்லணும், அதனால முடிஞ்சா என்ன கொல்லு, இல்லனா நான் உன்னை கொன்னுடுவேன்டான்ற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஐசியை யாரோ ஒருத்தவங்க வந்து அட்டாக் பண்ண இவனுடைய ஒரு பாதி கையே துண்டா போயிடுச்சு. அப்படி யாரா இந்த அளவுக்கு வந்து அட்டாக் பண்ணுதுன்னு பார்த்தா சைக்கோவா மாறி இருக்கக்கூடிய கானே தான். அதனால இவளுடைய பவரை பார்த்ததும் ஹே கானே உனக்கு என்னடா ஆச்சு, எப்படி இந்த அளவுக்கு பவரா மாறின, எதுக்கு இந்த மாதிரி மாஸ்க போட்டிருக்குன்னு கேட்க, மாஸ்டர் நான் யாருன்னு இப்போ உங்களுக்கு புரியல, சரி ஓகே நீங்க புரிஞ்சுக்கலனால எனக்கு பரவாயில்ல, இவனை அன்னைக்கு கொல்லாம விட மாட்டான் மாஸ்டர், உங்க மேலே இவன் கையை வச்சுட்டால இவனை நான் கொல்லுவேன் கொல்லுவேன்னு ஐசியுடைய கழுத்தை புடிச்சு நெரிச்சுக்கிட்டு இருக்க இப்பதான் இவனுக்கு அரிமா சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் ஒண்ணு ஞாபகம் வருது. என்னன்னா, நீ எப்பயுமே நல்லவனா இருந்து சண்டை போட போனீன்னா அங்க நிறைய பேர் உன்னால கொல்ல முடியாதுடா. எப்பயுமே என்ன மாதிரி இரு. இன்னும் உனக்கு சொல்ல போகணும்னா உனக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ரோபோட் மாதிரி சண்டை போடு. அப்பதான் உன்னால பேட்டில் ஃபீல்டுல கோல் செய்து தைரியமா சண்டை போட முடியும். அது மட்டும் இல்லாம இந்த சிசில இருக்க எல்லாருமே உன்னை உருவாக்கும் போது ரொம்பவுமே பயந்தாங்க. ஆனா நான் பயப்படல. ஏன்னா நீ தான்டா என்னுடைய குயின் கே. அப்படி இருக்கும்போது என்னுடைய குயின் கே என்ன மாதிரி தான் யோசிக்கணும்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே இப்ப இவனுக்கு ஞாபகம் வந்து அடுத்த செகண்டே ஒரே அடியில இவனுடைய தலையை துண்டா பிச்சு எரிஞ்சிட்டான். ஆனா இவ திரும்பவும் அசால்ட்டா தன்னுடைய தலையை ஒட்ட வச்சுக்கிறா. ஏன்னா ஐகிரிட்ரியோடைய லீடர்களுடைய உடம்புல எக்கச்சக்கமான சேஞ்சஸ் பண்ணியிருக்கா இல்லையா, அதனாலதான் இவ தலையை திரும்பவும் ஒட்ட வச்சுக்கிட்டு ஐசியை கூட கொடூரமா சண்டை போட ஆரம்பிக்க இவளுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இவளுடைய லைஃப்ல நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. ஏன்னா இவ சின்ன வயசுல தன்னுடைய அப்பா அம்மா கூட இருக்கும்போது அந்த வீடு மொத்தமாவே எரிஞ்சு போய் ரொம்பவுமே ஏழையான ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாங்க. அந்த சமயத்துலதான் பொண்ணா இருந்தவள பையன் மாதிரி நடிக்க சொல்லி அந்த ஃபேமிலியில காசுக்கு வித்திருப்பாங்க. ஆனா இந்த விஷயம் எல்லாமே ஷூ உடைய அக்கா மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கட்டத்துல தெரிய வந்திருக்கும். ஆனா இவங்களையுமே இந்த இடத்துல காசுக்காக ஒருத்தவங்க வித்துட்டு போனாங்கன்றதுனால இவங்களுக்கு இவளுடைய கஷ்டம் எல்லாமே புரியும். அதனாலதான் சரி ஓகேப்பா, உன்னை பத்தின உண்மையை நான் யார்ட்டையுமே சொல்ல போறது கிடையாது, அதனால இந்த இடத்துல நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறியோ அப்படி இருந்துக்கோ. ஏன் உனக்கு உண்மையை சொல்லணும்னு தோணுச்சுன்னா கூட ஷூ கிட்ட சொல்லுன்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா இவ ஷூ கிட்ட அந்த உண்மையை சொல்றதுக்கு பதிலா ஒரு பையன் மாதிரி பக்கத்துல இருந்து அவனை சைட் அடிச்சுக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா. அதனாலதான் ஐகிரிட்ரியோட லீடர் இவளை மைண்ட் வாஷ் பண்ணவும், ஆமா என்னுடைய ஷூவுக்காக நான் எல்லாத்தையும் பண்ணணும், அவருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு இப்படி ஒரு சைக்கோ கோலா மாதிரி இவனை புடிச்சு போட்டு போன அடி அடிச்சிருந்திருப்பா. ஆனா என்ன பண்றது, ஐகிரிட்ரி லீடர் இருக்கா இல்லையா, அவ பிளான் பண்ணதே வேற. ஏன்னா இவளுக்கு பவர் கொடுத்து அவனை அடிக்க விட்டா கண்டிப்பா ஐசியூக்குள்ள இருக்கக்கூடிய காணிக்கை வெளியில வருவான்றது அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம இப்படி இவ புடிச்சு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஐகிரிட்ரியோட லீடர் பிளான் பண்ண மாதிரி உள்ள இருக்கக்கூடிய காணிக்கை லைட்டா வெளியில வர இவளை புடிச்சு போட்டு போன அடி அடிச்சுட்டான். ஏன் ஒரு கட்டத்துல கொல்றதுக்கு கூட பக்கத்துல வந்துட்டான். ஆனா நல்ல வேளையா இந்த இடத்துல ஷூ இருந்ததுனால டக்குன்னு ஓடி வந்து இவனோட காலை புடிச்சுக்கிட்டு, ப்ளீஸ் கணக்கே, நீ தயவு செஞ்சு அவளை கொன்னுடாத, அவ எனக்கு ரொம்பவுமே முக்கியமானவ, ப்ளீஸ் அவளை கொல்லாதன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அதுவும் அவன்னு சொல்றதுக்கு பதிலா அவள்னு சொல்லி இவன் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அதனால இவருக்கு எப்படி நான் ஒரு பொண்ணுன்றது தெரியும், அப்புறம் இவருக்கு எல்லாமே தெரியுமான்ற மாதிரி இவ பாத்துக்கிட்டு இருக்க காணிக்கேவ மாறினவன் திரும்பவும் ஐசியவா மாறி தனக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். அதாவது இவன் ஐசியவாவும் கொடூரமான ஒரு காணிக்கேவா மாறுறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டர் எல்லாத்தையுமே இவன் புரிஞ்சுக்கிட்டு நான் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு இந்த பக்கம் இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இவங்க இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி ஒன்னைய உள் இருக்கு இல்லையா, அதாவது போன சீசனோட எண்டிங்ல பார்த்தோமே அந்த ஒன்னைய உள் கரெக்டா இந்த சீசனோட எண்டிங் வந்துடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே வந்துகிட்டு இருக்க அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சிட்டாங்க. சோ கைஸ், இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஃபினாலியவை நெருங்கிட்டோன்றதுனால கொஞ்சம் ஸ்டோரி லைட்டா ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே வந்தாலும் கடைசியில ஸ்டோரிய நல்லா விறுவிறுன்னு கொண்டு வந்துட்டாங்க. அதனால நெக்ஸ்ட் எபிசோடு வரும்போது எல்லாருமே மறக்காம போய் செக் பண்ணுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் தாட்ஸ் அண்ட் வியூஸ கீழே இருக்கக்கூடிய லைக் ஷேர் பட்டனை தட்டி விட்டுட்டு அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸோட சேர்த்து உங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோடோட வந்து மீட் பண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.